பட்டியலின மக்கள் இன்றைக்கு படுகின்ற பாடு இன்றைக்கு மிக மோசமான ஒரு நிலைமையில் போய் கொண்டிருக்கிறது. பள்ளிக்கூடங்களிலே மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் தருவோம் என்று சொன்னார்கள். பள்ளிக்கூடங்களே தருவோம் என்று சொல்லிவிட்டு இதுவரையிலும் செய்யவில்லை. அண்ணன் எஸ் கிருஷ்ணமூர்த்தி பேசும்போது சொன்னார்கள், 525 தேர்தல் வாக்குறுதிகள். அந்த தேர்தல் வாக்குறுதிகள் ஒன்றுதான் இன்றைக்கு பள்ளிக்கூடங்களிலே படிக்கிற மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் கூட தருவோம் என்று சொன்னார்கள். இதே மாவட்டத்தில் 10வது வகுப்பு படிக்கிற ஒரு மாணவி ஜாதி சான்றிதழ் பெற முடியவில்லை என்று சொல்லி இன்றைக்கு அவர்கள் சூசைட் பண்ணதும் இதே மாவட்டத்தில் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல மகளிர்களுக்கு சுய உதவி குழுக்களுக்கு 25% அவர்களுக்கு மானியம் தருவோம் என்று சொன்னார். வாங்குகிற லோன்களுக்கு 25% மானியம் தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் தரவில்லை. வறுமை கோட்டில் கீழே வாழ்கின்ற 1 லட்சம் மகளிர்களுக்கு கடன் நாங்கள் தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் கடன் தரவில்லை. அந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி. குறும்பர்களுக்கு சர்டிபிகேட் கிடைக்கவில்லை. சம்பவராயன் அந்த மாவட்டத்தில் SC ST certificate யாருக்குமே தரவில்லை. அவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஆட்சி இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.